எல்லாருக்கும் தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து கொஞ்சம் ஹெல்த்தி ரெசிபிஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து karuppu kavuni kanji powder. நான் பவுடர் செஞ்சு வைக்க போகிறேன். அந்த இதுக்காகத்தான் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கீழே நான் போட்டுடுறேன். முதல்ல கருப்பு கவுனி அரிசியை வந்து வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொள்ளு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்லி வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது பாசிப்பருப்பு வறுத்துக்கணும். இது எல்லாத்தையும் நான் இதனுடைய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் போட்டுடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுக்கணும். அதாவது வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணுமே ஒழிய ரொம்ப அப்படியே செவக்கிற அளவுக்கு வறுத்துறாதீங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். இதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அந்த இதுக்காக நம்ம போடுறது. இதோடு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை நான் ஆட் பண்ணேன். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா வேண்டாம், நீங்கள் போட வேண்டாம். ஆனால் அது ரொம்ப நல்லா இருந்தது, அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் இந்த அளவுக்கு வந்து ஒரு 20 பல்லு குட்டி, நான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மீடியம் சைஸ் பூண்டு வந்து நான் இதை தனியாக வறுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் காஞ்ச இது ஒரு இரும்பு சட்டியில் வந்து நான் இது பண்ணி வச்சுருந்தேன். அந்த இதையும் இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பவுடரை நம்ம நான் மிக்சியில் தான் பண்ணேன். கொஞ்சம் அளவு தான் பண்ணேங்கிறதுனால நான் மிக்சியில் பண்ணேன். நீங்கள் பெரிய அளவில் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து எட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா ரெகுலராக வெளியவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் சின்ன அளவு தான் பண்ணியிருக்கேங்கிறதுனால ரெகுலராக வெளியே தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு வந்து 2 கப் தண்ணிக்கு 2 இந்த அளவுக்கு ஸ்பூன், பெரிய ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்பூனு, கரண்டி, கரண்டியே குழிக்கரண்டி, குட்டி கரண்டி. இந்த கரண்டிக்கு வந்து நான் 2 இது எடுத்திருக்கேன். அந்த மாவு, அந்த கஞ்சி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இது ஒரு 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இது கரெக்டாக நான் இந்த அளவுக்கு இந்த 2 கப் தண்ணிக்கு இந்த 2 ஸ்பூன் போட்ட மாவுக்கு கரெக்டாக நான் சொல்கிறேன் 12 மினிட்ஸ் எனக்கு ஆச்சு இந்த மாதிரி குக் ஆகி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுடுங்க. நான் இது வந்து காலையிலே ஒரு 9 மணிக்கெலாம் பண்ணிட்டேன். இது வந்து இப்போ 12 மணிக்கு தான் வந்து நான் உங்களுக்கு இதை வந்து நான் இந்த மாதிரி மோர் போட்டு தயிர் வெங்காயம் தயிர் போட்டு தயிர் போட்டு வெங்காயம் போட்டு நான் சாப்பிட போகிறேன். எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பால் ஊற்றியோ இல்லை சுகர் போட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிடலாம். இது எப்படினாலுமே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.